இந்த வீடியோவில் நீங்கள் திருப்பூரில் மெர்ச்சன்டைசிங் வேலைவாய்ப்பு தேடுறவங்களா இருந்தால் இந்த வீடியோவில் நாற்பத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளத்தில் எக்கச்சக்கமான மெர்ச்சன்டைசிங் வேலைவாய்ப்பு இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வேலை வாய்ப்புல பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு சாமி இன்டர்நேஷ்னல். இந்த நிறுவனத்தில் முப்பத்தாறாயிரம் ரூபாய் சம்பளத்தில் மெர்ச்சன்டைசர் இருக்கு. ரெண்டு டு மூணு வருஷம் மெர்ச்சன்டைசிங் ஃபீல்டுலேயே மெர்ச்சன்டைசராக இருக்கிற இண்டிவிஜுவலாக ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இல்லாமல் மெர்ச்சன்டைசராகவே ரெண்டு வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா சாமி இன்டர்நேஷனல் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். Nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க. இன்னைக்கே கம்பெனி நம்பர் வாங்கிட்டு உடனே அட்டன் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுதர்சன் இம்பெக்ஸ், சுதர்சன் இம்பெக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசருக்கு முப்பத்தாறாயிரம் வரைக்கும் சம்பளம். எக்ஸ்போர்ட் ஆர்டர் சீட்டை இண்டிவிஜுவலாக ஃபாலோ பண்ணுற மெர்ச்சன்டைசர் அஞ்சு டு ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கைகோ இம்பெக்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம், அங்கேரிபாளையத்தில் இருக்குது. அடுத்து வைசாலி டெக்ஸ் மெர்ச்சன்டைசர் முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம், பங்களா ஸ்டாப்ல இருக்கு. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அம்மன் நிட்ஸ் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்துல அங்கேரிபாளையத்தில் இருக்கு. இப்ப நம்ம பார்க்கறது எல்லாமே மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு தான். மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு டேட்ல மொத்தமா பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு நிறுவனத்துல திருப்பூர்ல உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்திலேயே ஹை சேலரியில மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருந்தது கிரியேட்டிவ் லைஃப் ஸ்டைல் இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்துல காந்தி நகர் அவினாசி ரோட்ல இருக்குது. லக்கி ரைமண்ட் இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்துல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. ஜிபி எக்ஸ்போர்ட் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட் வேலை வாய்ப்பு தான் இருக்குது. இதுல பார்த்துட்டு இருக்கோம். எல்லாம் உங்களுக்கு அருகில் உள்ள வேலை வாய்ப்புகள். அடுத்து பாருங்க, சீனியர் மெர்ச்சன்டைசர் அரைஸ் நிட்ஸ் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். டீம் ஸ்போர்ட்ஸ் நிட்வேர் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். ஸ்ரீ சாய் டிஜிட்டல் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ரத்னா இம்பெக்ஸ் இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். டெக்ஸ் ரூம் அப்பேரல் இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். விஎஸ்பி கிளாத்திங் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இது எல்லாமே சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு. ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா அருள்புரம் பள்ளர் ரோட்ல நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். உங்களுக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற சீனியர் மெர்ச்சன்டைசர் உடனே அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்க, ரெட்ரோ ஃபேஷன் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட் முப்பத்தாறாயிரம் சம்பளம். இது இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு நம்மளோட மொபைல் ஆப் இருக்குது. நம்ம மொபைல் ஆப்பை நம்ம யூடியூப் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் பாத்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப் இருக்கு. டவுன்லோட் பண்ணுங்க, வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணுங்க.